Welcome to Kalam Tnpsc Academy. நாம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷனில் மிக முக்கியமான ஆர்டிகல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸ் இல்லாமல் எந்த கொஸ்டின் பேப்பரும் இருக்காது. மிக முக்கியமான ஆர்டிகல்ஸ் மட்டும் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். திரும்ப திரும்ப எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்குற ஆர்டிகல்ஸ் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். நிச்சயமா இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Kalam TNPSC Academy YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம அந்த லெஃப்ட் சைடு இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்பப்பெல்லாம் புதிய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறோமோ நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாம வாட்ச் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான வீடியோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆர்டிகல் 1 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பாரதம் என்று குறிப்பிடப்படுவதுடன் இந்தியாவில் பின்பற்றப்படும் அரசியலமைப்பு பற்றி சொல்றதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 1. இந்தியாவை பாரதம் என்று குறிப்பிடப்படுவதுடன் இந்தியாவில் பின்பற்றப்படும் அரசியலமைப்பு முறையை பத்தி சொல்றதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 1. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 3. ஆர்டிகல் 3 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய மாநிலங்கள் உருவாக்க மாநிலத்தோட பரப்புகளை வந்து நிர்ணயிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லைகள், பெயர் மாற்ற இந்த அதிகாரமா யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு தான் இருக்கு. புதுசா ஒரு மாநிலம் உருவாக்கணும்னாலும் மாநிலத்தோட பரப்புகளை வந்து அதிகரிக்கணும்னாலும் எல்லைகளை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றும் அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு தான் இருக்கு அப்படின்ட்டு ஆர்டிகல் 3 வந்து சொல்லுது. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 14. ஆர்டிகல் 14 வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. ஆர்டிகல் 14 வந்து என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் தான் அப்படின்ட்டு ஆர்டிகல் 14 சொல்லுது. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 17. ஆர்டிகல் 17 என்னன்னு பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பை பத்தி சொல்றதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 17. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு சட்டம் எப்ப கொண்டு வந்தான்னு பாத்தீங்கன்னா 1955ல கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து திருத்தம் பண்ணி 1976ல குடிமக்களின் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்ட்டு மாத்திருப்பாங்க. ஆர்டிகல் 17 வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தை பத்தி சொல்லுது. இதே மாதிரி இந்த சட்டம் வந்து எப்ப கொண்டு வந்தான்னு பாத்தீங்கன்னா 1955ல கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து திருத்தி வந்து பாத்தீங்கன்னா 1976ல குடிமக்கள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்ட்டு மாத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 19 வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா சுதந்திர உரிமை பத்தி தான் சொல்லுது. சுதந்திர உரிமை வந்து பாத்தீங்கன்னா 6 வகையான சுதந்திர உரிமைகள் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். 19ல 1A வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா பேச்சு மற்றும் கருத்துக்களை வெளியிடுவதற்கான சுதந்திரம். ஆர்டிகல் 19 1A வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா பேச்சு மற்றும் கருத்துக்களை வந்து வெளியிடுவதற்கான சுதந்திரம். அடுத்து பாருங்க 19ல 1B. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுக்கல, நீங்க வந்து நோட் பண்ணீங்க. சில டேட்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் இடையில வந்து நிறைய சொல்லுவேன், நீங்க அந்த டேட்டாஸ்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. நிச்சயமா அந்த டேட்டாஸ்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாருங்க 19ல 1B வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயுதமின்றி அமைதியாக கூடுவதற்கான சுதந்திரம். அடுத்து பாருங்க 19ல 1C வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா கழகம், சங்கம், கூட்டுறவு அமைப்புகளை வந்து அமைப்பதற்கான சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லுது. அடுத்து பாருங்க 19ல 1D. 1D வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதுக்கும் எங்க வேணா செல்லலாம் அப்படின்ட்டு செல்வதற்கான சுதந்திரம் இருக்கு அப்படின்ட்டு 19ல 1D வந்து சொல்லுது. அடுத்து பாருங்க, 19ல 1E வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட எந்த பகுதியிலும் தங்கறதுக்கு வந்து உரிமை இருக்கு அப்படின்ட்டு 19ல 1E வந்து சொல்லுது. அடுத்து பாருங்க, 19ல 1F வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா தொழில், பணி மற்றும் வணிகம் செய்வதற்கான சுதந்திரம் இருக்கு மக்களுக்கு அப்படின்ட்டு 19ல 1F வந்து சொல்லுது. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 21A, sorry article 21 வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா தனிநபர் வாழும் உரிமை அல்லது தனிநபர் சுதந்திரத்தை பத்தி சொல்றதுதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 21. ஆர்டிகல் 21 வந்து என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா தனிநபர் வாழும் உரிமை அல்லது தனிநபர் சுதந்திரத்தை பத்தி தான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 21. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 21A வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வந்து கல்வி வந்து அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப கல்வி அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகல் 21A வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002ல வந்து இதை வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஆரம்ப கல்வி அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 24 குழந்தை தொழிலாளரை பத்தி சொல்றதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 24 இது என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் மற்றும் பாதுகாப்பற்ற பணிகளை வந்து பணியமர்த்தக்கூடாது அப்படின்ட்டு ஆர்டிகல் 24 வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் சட்டம் வந்து இந்தியாவில் வந்து எப்போ கொண்டு வந்திருப்பான்னு பார்த்தீங்கன்னா 1987ல கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா 2005ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதனால நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்டிகல் 24 வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளரை பத்தி சொல்லுது. என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் போன்ற பாதுகாப்பற்ற பணிகளை வந்து பணியமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 32. ஆர்டிகல் 32 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தோட நீதி பேராணைகளை பத்தி சொல்றதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 32. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தோட நீதி பேராணை பத்தி சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 226. இது வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தை பத்தி சொல்லும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நீதி பேராணைகள் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண உரிமையை மீறும் போது வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்ற நீதி பேராணை வந்து அது மூலியமா வந்து தீர்வு காண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் மீறும் போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து அதன் மூலம் வந்து தீர்வு காண முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இரண்டு நீதி பேராணைகளை வந்து கம்பேர் பண்ணும்போது உயர் நீதிமன்றத்தோட நீதி பேராணை தான் மிக வலிமை வாய்ந்தது. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 40. ஆர்டிகல் 40 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்தை பத்தி சொல்லுது. ஆர்டிகல் 40 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்தை பத்தி சொல்லுது. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 45 இலவச மற்றும் கட்டாய கல்வி பத்தி சொல்றதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 45.
இலவச மற்றும் கட்டாய கல்வியை பத்தி சொல்றதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 45. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 50. ஆர்டிகல் 50 வந்து என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிச்சதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 50. நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை வந்து பிரிச்சதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 50. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 51. ஆர்டிகல் 51 வந்து என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா பன்னாட்டு அமைதியை பத்தி சொல்றதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 51. பன்னாட்டு அமைதியை பத்தி சொல்றது ஆர்டிகல் என்னன்னு பாத்தீங்கன்னா 51. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 51A வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கடமைகளை பத்தி சொல்லுது. தற்போது வந்து இந்தியாவுல 11 வகையான அடிப்படை கடமைகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 10 இருந்துச்சு. 11வதா வந்து பாத்தீங்கன்னா சொத்துரிமையை வந்து அடிப்படை கடமைகளா சேர்த்திருப்பாங்க. சொத்துரிமை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளா இருந்திருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடிப்படை கடமைகளா வந்து 11வது அடிப்படை கடமையா சேர்த்திருப்பாங்க. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 52ல இருந்து 60 வரைக்கும் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பத்தி சொல்ற ஆர்டிகல்ஸ். ஆர்டிகல் 52ல இருந்து 60 வரைக்கும் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பத்தி சொல்லும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 63ல இருந்து 70 வரைக்கும் பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரை பத்தி சொல்லும். ஆர்டிகல் 63ல இருந்து 70 வரைக்கும் பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரை சொல்லியிருக்கோம். இது பாருங்க ஆர்டிகல் 74ல 1 வந்து பாத்தீங்கன்னா பிரதமரை பத்தி சொல்லுவோம். ஆர்டிகல் 74ல 1ங்கிற ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா பிரதமரை பத்தி சொல்லியிருக்கோம். ஆர்டிகல் 76 வந்து பாத்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் படிக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க அட்வொகேட் ஜெனரலும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. நம்ம அடுத்த ஒரு வீடியோல வந்து அந்த மாதிரி கம்பேர் பண்ணி கொடுப்போம். நிச்சயமா வந்து அந்த மாதிரி படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் வந்து உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. எப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை படிக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க ஆளுநரை படிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரதமரை படிக்கும்போது முதலமைச்சர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரலை படிக்கும்போது அட்வொகேட் ஜெனரல், அதே மாதிரி பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தை படிக்கும்போது உச்ச நீதிமன்றம், அதே மாதிரி கம்பேர் பண்ணி படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல்ஸ் வந்து உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த மாதிரி படிக்கும்போது. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 79 என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்தை பத்தி சொல்லுது. நீங்க பாராளுமன்றம் படிக்கும்போது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆர்டிகல் 79 வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்தை பத்தி சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க ஆர்டிகல் 80. ஆர்டிகல் 80 வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவை பத்தி சொல்லியிருக்கோம். ஆர்டிகல் 80 வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவை. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 80, சாரி ஆர்டிகல் 81. ஆர்டிகல் 81 பாத்தீங்கன்னா மக்களவையை பத்தி சொல்லும். ஆர்டிகல் 81 பாத்தீங்கன்னா மக்களவையை சொல்லும். அடுத்து பாருங்க ஆர்டிகல் 91, சாரி ஆர்டிகல் 93 வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரை பத்தி சொல்லும். ஆர்டிகல் 93 வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரை பத்தி சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க ஆர்டிகல் 110 பண மசோதா பத்தி சொல்லும். ஆர்டிகல் 110 பாத்தீங்கன்னா பண மசோதா பத்தி சொல்லும். அடுத்து பாருங்க ஆர்டிகல் 112 வருடாந்திர நிதிநிலை அறிக்கை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது குறித்து கூறுவது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 112. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வருடாந்திர நிதிநிலை அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மத்தியில வந்து தாக்கல் செய்வாங்க 112ங்கிறது. மாநிலத்துல ஒண்ணு தாக்கல் பண்ணுவாங்க, நீங்க அதையும் பாத்துங்க, அதுவும் முக்கியமானது. அடுத்து பாருங்க ஆர்டிகல் 123 வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட அவசர சட்டத்தை பத்தி சொல்றதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 123 123. அடுத்து பாருங்க அதுக்கடுத்தது ஆர்டிகல் 124 வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை பத்தி சொல்றதுதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 124. உச்ச நீதிமன்றத்தை பத்தி சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 124. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 143 வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்குவது பற்றி சொல்றதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 143. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 148 வந்து பாத்தீங்கன்னா தலைமை தணிக்கை அதிகாரியை பத்தி சொல்லும். ஆர்டிகல் 148 தலைமை தணிக்கை அதிகாரி. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 152ல இருந்து ஆர்டிகல் 162 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆளுநரை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா 152ல இருந்து 162 வரைக்கும். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 163 வந்து பாத்தீங்கன்னா மாநில சட்டமன்றத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 163. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 163ல 1 வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல். ஆர்டிகல் 163ல 1 வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பத்தி சொல்லும் ஆர்டிகல். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 202. ஆர்டிகல் 202 வந்து எதை சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா மாநில வருடாந்திர நிதிநிலை அறிக்கையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 202. நாம் அடுத்தது மத்தியில பார்த்தோம் முன்னாடி ஆல்ரெடி. மத்தியில வந்து பாத்தீங்கன்னா 112 வந்து பாத்தீங்கன்னா வருடாந்திர நிதிநிலை அறிக்கை வந்து பாராளுமன்றத்துல வந்து தாக்கல் செய்வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா வருடாந்திர நிதிநிலை அறிக்கை வந்து சட்டமன்றத்துல வந்து தாக்கல் செய்வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 202. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 213. ஆர்டிகல் 213 வந்து பாத்தீங்கன்னா ஆளுநரோட அவசர சட்டத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 213. குடியரசுத் தலைவரோட அவசர சட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 123 தான் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பத்தி சொல்லும். அடுத்து பாருங்க, உயர்நீதிமன்றத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பாத்தீங்கன்னா 214. உச்ச நீதிமன்றம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 124 வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை பத்தி சொல்லும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 214 வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தை பத்தி சொல்லும். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 243 வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 243. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 243ல பி வந்து பாத்தீங்கன்னா நகராட்சியை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல். ஆர்டிகல் 243ல பி வந்து பாத்தீங்கன்னா நகராட்சியை வந்து பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா 243 பி. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 266 வந்து பாத்தீங்கன்னா தொகுப்பு நிதியை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா 266. இதுல இருந்துதான் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் இவங்களுக்குலாம் வந்து சேலரி வந்து போடுவாங்க, தொகுப்பு நிதி தான் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 267 வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத செலவு நிதி. ஆர்டிகல் 267 வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத செலவு நிதியை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 267. அடுத்து பாருங்க, பினான்ஸ் கமிஷன் நிதிக்குழுவை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 280. ஆர்டிகல் 280 எதுன்னு பாத்தீங்கன்னா நிதிக்குழுவை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் நிதி ஆணையம். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 300A வந்து பாத்தீங்கன்னா சொத்துரிமையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 300A. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 312.
அனைத்திந்திய பணிகளை வந்து மாநிலங்களவையில வந்து தாக்கல் செய்யறதை பத்தி சொல்லதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 312. அனைத்து இந்திய பணிகள் தொடர்பான மசோதாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாநிலங்களவையில தான் தாக்கல் பண்ண முடியும். அதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 312. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 315 வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில வந்து யூபிஎஸ்சியும் மாநிலத்துல வந்து டிஎன்பிஎஸ்சியும் பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் தான் ஆர்டிகல் 315. அடுத்து பாருங்க, தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா 324. 324 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் 324. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 338 எஸ்சிக்கான தேசிய ஆணையம், இதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 338. அடுத்து பாருங்க, எஸ்டிக்கான தேசிய ஆணையத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 338A. அடுத்து பாருங்க, பிசிக்கான தேசிய ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ்க்கான தேசிய ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 340. ஆர்டிகல் 340 வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கான தேசிய ஆணையத்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 344, சாரி ஆர்டிகல் 343 வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து அலுவலக மொழியாக அறிவிச்சதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 343. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 326 வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 326. ஆர்டிகல் 326 வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல். அடுத்து பாருங்க, மிக முக்கியமான 3 ஆர்டிகல்ஸ். ஆர்டிகல் 352 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெருக்கடியை பத்தி சொல்லியிருக்கோம். தேசிய நெருக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 3 டைம் நடத்தியிருப்பாங்க. அது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 356 வந்து பார்த்தீங்கன்னா மாநில நெருக்கடி. தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாநில நெருக்கடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 டைம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 360. ஆர்டிகல் 360 பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி. இந்த நிதி நெருக்கடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு டைம் கூட கொண்டு வந்தது கிடையாது. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 368 அரசியலமைப்பு சட்டத்தை வந்து திருத்தம் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆர்டிகல் 368 இது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தோட ஒப்புதல் மூலமா தான் திருத்தம் பண்ண முடியும். ஒரு கான்ஸ்டியூஷனை வந்து திருத்தம் பண்றாங்கன்னா அது பாராளுமன்றத்தோட ஒப்புதல் மூலம் தான் திருத்தம் பண்ண முடியும். அதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 368. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 370 ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறப்பு அந்தஸ்துங்கிறது இல்லை, இப்போ வந்து எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இருந்தாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்டிகல் 370 வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 370. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் 170 வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவையை பத்தி சொல்லக்கூடியதான் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 170. சட்டப்பேரவையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பாத்தீங்கன்னா மாநிலத்தில் இருக்கிறது தான் சட்டப்பேரவை, மத்தியில் இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு சொல்லுவோம். மாநிலத்துல வந்து சட்டப்பேரவை, சட்ட மேலவை அப்படின்னு சொல்லுவோம். சட்ட மேலவையை பத்தி சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 171. சட்ட மேலவையை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 171. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் பார்த்தோம். நிச்சயமா இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்படட்டும். Okay friends, thank you friends.